ஊழல், கொள்ளை இதுக்கெல்லாம் வந்து அகராதியில வந்து வார்த்தை தேடினா அப்படின்னா சிம்பிளா ஒரு மூணு லெட்டர்ல முடிச்சலாம்னு நினைக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம். எவ்வளவோ குற்றங்கள், எவ்வளவோ பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒரு அடல்ட் ரேப் கேஸ், ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்னு ரேப் கேசஸ் வந்து இந்த நாலரை வருஷத்துல பதிவாயிருக்கு. கிட்டத்தட்ட நூத்தி மூணு கோடி ரூபாய் வெறும் காம்பன்சேஷன் அமௌண்ட். எதுக்கு அப்படின்னா போக்சோ சார், அதாவது போக்சோக்கு காம்பன்சேஷன் அமௌண்ட், ஃபைன் அமௌண்ட் சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் கட்டுவாங்க. அதை கட்டின ஒரே பெருமை மிக்க கவர்மெண்ட் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டும்தான். இந்த அளவுக்கு பெண்கள் மீது பாதுகாப்பு இல்லாத, பெண்கள் மீது அக்கறை இல்லாத ஒரே அரசு நம்ம தமிழ்நாடு அரசு. பதினொன்றரை மணிக்கு ஒரு பொண்ணை ரேப் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கேஸ் ஃபைல் பண்றாங்க. கீழே இந்த வாடகை வாய்கள் பதினொன்றரை மணிக்கு உனக்கு என்ன வெளியே வேலை? பதினொன்றரை மணிக்கு உங்க அம்மா அக்காலாம் வெளியே போறது இல்லையா? பாதுகாப்பு எல்லாருக்குமே உறுதி செய்யணுங்க. பாதுகாப்பு எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயங்கள். பேசுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை தயவு செஞ்சு யோசிச்சு பேசுங்க. எதை பத்தியுமே அக்கறை இல்லாம, எதை பத்தியுமே சிந்திக்காத, வெறும் பணம் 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 சுத்துற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முட்டு கொடுக்குற மாதிரி ஒரு வாட்டி யோசிச்சுட்டு பேசுங்க. உங்களுக்கும் சொல்லிக்கிறேன்னா, நாங்க யாரையுமே எதிர்த்து அரசியல் பண்ண வரல. எங்களுக்கு எதிர்ப்பு அரசியல் பண்ண தெரியாது. நாங்க பண்ற அரசியல் தமிழ்நாடே எதிர்பார்க்கிற அரசியல்.